Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய HP 45 ஹெச்பிங்க. 2007 மாடல் வண்டி. வண்டியுடைய நம்பர் TN 30 T 9440ங்க. Steering சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. பம்ப் மைக்கோ பம்ப், இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. புதிய கட் டைப் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு 9 கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. கூடவே தரணி ரொட்டவேட்டருங்க. 2012 மாடல் 36 கத்தி தரணி கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,65,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,65,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி, தரணி கம்பெனியை சேர்ந்த 36 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.